Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ ஆன்மீக பரிகாரத்தை அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்டுடைய மிகவும் முக்கியமான 31ஆம் நாள். அதே போல் தமிழ் மாதம் 5வது மாதமான ஆவணியுடைய 15ஆம் நாள். கிழமை நாளை நாள் ஞாயிற்றுக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை கிடையாது. ரொம்ப ஸ்பெஷல் ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ஸ்பெஷல் ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அஷ்டமியானது வருது. நாளை நாள் ஞாயிற்றுக்கிழமை ஆவணி மாதத்தில் வளர்பிறையில் அஷ்டமியானது வருது. இந்த நாள் ஒரு சாதாரண நாள் கிடையாது. பைரவரை வழிபாடு செய்யறதுக்கு ரொம்ப உகந்த நாள். ஸோ பைரவரை எப்படியெல்லாம் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது நான் வீடியோ ஆல்ரெடி போட்டுட்டேன். ஸோ பார்க்காதவங்க நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. அந்த வீடியோவில் எப்படி பைரவரை வழிபாடு செய்ய சொல்கிறனோ அந்த மாதிரி பைரவரை வழிபாடு செய்து பயன்பெறுங்க. ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பைரவர் வழிபாடு நாளை நாள் செய்கிறது ஒரு பக்கம் சிறப்பு என்றால், நாளை அஷ்டமியில் கைகளில் இந்த ஒரு விஷயத்தை வைக்கிறது சிறப்பு என்பது குறிப்பிடப்படுது. இது பெண்கள் ஆண்கள் யார் வேண்டுமானாலும் நாளை நாள் கைகளில் இது வைக்கலாம். இவங்க தான் வைக்கணும் அவங்க தான் வைக்கணும் அப்படிங்கிறது எந்த ஒரு கண்டிஷனும் கிடையாது. அனைவருமே கைகளில் நாளை நாள் இதை வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அப்படி என்ன கைகளில் வைக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ மறக்காமல் அது என்னங்கிறத தெரிஞ்சு இன்றைக்கே அதற்கான ஏற்பாடுகள் செய்து நாளை நாள் வைக்க மறக்காதீங்க. இதை வைக்கிறதுனால உங்களுக்கு பயங்கரமான மாற்றமானது ஏற்படும். சரி வாங்க, அப்படி என்னடா கைகளில் வைக்கணும் அப்படிங்கிறத அதிரடியாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ வீடியோவை வந்து ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் என்ன வைக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சு பயனடைய முடியும். ஃபஸ்ட்டு நாளைய அஷ்டமியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெண்கள் மறக்காமல் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, கைகளில் மருதாணி வைக்கிறது தான். பெண்கள் மட்டும் கிடையாது, ஆண்களும் நாளை நாள் மருதாணி வைக்கலாம். ஏன் நாளை நாள் மருதாணி வைக்கணும் அப்படிங்கிற காரணத்தை இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதை வைக்கிறதுனால என்னங்கிறத வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ ஆவணி மாதத்தில் அமாவாசை திதி முடிந்த பிறகு வரக்கூடிய 8வது நாளான நாளை நாள் வளர்பிறை அஷ்டமியாக வந்திருக்கு. நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ராமன் சீதையை நினைத்து வழிபாடு செய்வது உகந்த தினமாக வந்திருக்கு. அப்படியாக ராமன் சீதைக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஒரு அஷ்டமிக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. அஷ்டமிங்கிறது பைரவர் வழிபாடு செய்ய உகந்த நாள். இதில் எப்படி ராமர் சீதை வந்தாங்க அப்படிங்கிற ஒரு டவுட் உங்களுக்கு வரும். ஆக்சுவலி ராமர் சீதைக்கும் இந்த அஷ்டமிக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. அது என்ன தொடர்பு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்கிறேன். அது என்ன தொடர்பு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க.
நாளை நாள் ராமன் சீதை அருளை பெற நாம் இந்த ஒரு விஷயத்தை செய்யணும். இதை செய்யறதுனால அகிலம் காக்கக்கூடிய இறைவன் இருக்கிறார்ல கிருஷ்ண பரமாத்மா, அவர் வந்து நமக்கு அருளை கொடுப்பாரு. ஏன்னா அகிலம் காக்கக்கூடிய இறைவன் கிருஷ்ண பரமாத்மா அவதரித்த தினம்தான் நாளைய அஷ்டமி. அவரின் அவதாரமானது ராமர் அவதரித்த தினம் வந்து நவமி. அதாவது இறைவன் கிருஷ்ண பரமாத்மா அவதரித்த தினம்தான் அஷ்டமி. அவரின் அவதாரமாக இருக்கக்கூடிய ராமர் அவதரித்த தினம் நவமி. ஸோ அதனால் அஷ்டமி நவமி இது ரெண்டுமே வந்து பெருமாள் அவதரித்ததாக குறிப்பிடப்படுது. இருந்தாலும் இந்த அஷ்டமியில் ராமரை வழிபாடு செய்ய சில காரணங்களும் இருக்குது. அனைவரும் போற்றக்கூடிய காவியங்கிறது ஒரு காவியம். அது என்ன காவியம் அப்படின்னா ராமாயணம். இந்த ராமாயணத்தில் சீதாதேவியை ராவணன் கடத்தி சென்று இலங்கையில் சிறை வைத்து அசோகவனத்தில் வைத்திருந்தார். அசோகவனம் என்றால் மருதாணி செடி நிறைந்த வனம் என்று அர்த்தம். அம்மா சீதாதேவி அவர்கள் அசோகவனத்தில் கணவனை பிரிந்து வாடி துன்புறும் பொழுது இந்த மருதாணி செடிதான் அதில் இருக்கக்கூடிய இலைகளையும் பூக்களையும் சீதாதேவியின் மேலே உதிர செய்து அவர் துயர் துடைத்து உடன் நின்று அவர்களுக்கு ஆறுதல் சொன்னதாக புராணங்களில் சொல்லப்படுது. அதாவது ராமர் வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், சீதாயை வந்து கொஞ்ச நாள் பிரிந்திருந்தார்ல, அப்போ சீதை வந்து எங்கே இருந்தாங்கன்னா அசோகவனத்தில் இருந்தாங்க. அசோகவனங்கிறது என்னன்னா மருதாணி செடிகள் நிறைந்த வனம், அதாவது காடுங்கிற மாதிரி அர்த்தம். அம்மா சீதாதேவி அவர்கள் அசோகவனத்தில் கணவனை பிரிந்து வாடி துன்புறும் பொழுது இந்த மருதாணி செடிகள் வந்து என்ன பண்ணுச்சுன்னா தன்னுடைய இலைகளையும் பூக்களையும் சீதாதேவி மேலே தூவி அவங்களுடைய துயர் துடைத்து அவங்களுக்கு ஆறுதலாக நின்னதாக புராணங்களில் சொல்லப்படுது. பிறகு ராமர் ராவணோடு போர் புரிந்து சீதையை மீட்ட பிறகு சீதாதேவிக்கு தனக்கு ஆறுதல் சொன்ன இந்த அசோக செடிகளுக்கு, அதாவது மருதாணி செடியை பார்த்து உங்களுக்கு என்ன வர வேண்டும் என்று கேளுங்க என்று சீதாதேவி அந்த செடியை பார்த்து கேட்டிருக்கிறாங்க. அதற்கு அந்த மருதாணி இலைகள், அம்மா தங்கள் இந்த அசோகவனத்தில் அனுபவித்த துன்பத்தை போல் வேறு எந்த பெண்ணும் அவர்கள் இனிமேல் அனுபவிக்க கூடாது, மருதாணி இலைகள் அந்த மாதிரி ஒரு வரத்தை கேட்டு கொண்டிருக்கிறாங்க. அதற்கு சீதாதேவி யார் இந்த மருதாணி இலைகளை பறித்து அவங்களுடைய கைகளில் வைத்து கொள்கிறாங்களோ தீர்க்க சுமங்கலி வரம் பெறுவாங்கங்கிற மாதிரி சீதாதேவி அருள் புரிந்திருக்காங்க. அந்த பெண்களுக்கு மனதில் மகிழ்ச்சியும் கணவன் மனைவியிடையே நல்ல அந்யோன்யமும் உருவாகும் என்று வரம் கொடுத்துருக்குறாங்க. அதனால் வட மாநிலங்களில் திருமணத்திற்கு முன்பு மெகந்தி விழாவானது இன்றளவும் நடத்தப்படுகிறது. மேலும் அவர்கள் வீட்டில் என்ன விசேஷம் என்றாலும் கைகளில் மறக்காமல் மருதாணி வைத்து கொள்கிறாங்க.
ஆண்கள் மட்டும் அல்லாமல் பெண்கள் கைகளில் மருதாணி வைத்து கொள்வது ரொம்ப விசேஷம். மருதாணி சந்தோஷத்தின் அடையாளமாக பார்க்கப்படுது. அப்படியாக இந்த சம்பவம் நடந்த நாளும் சீதாதேவி மருதாணி செடிக்கு இந்த வரத்தை கொடுத்த நாளும் ஒரு வளர்பிறை அஷ்டமி திதி தான். அதனால தான் நாளைய வளர்பிறை அஷ்டமியில் இதை செய்யணும் என்பதை சொல்கிறேன். சோகம் என்றால் கவலை, கஷ்டம், துன்பம் என்று அர்த்தம். அசோகம் என்றால் துன்பமில்லாத வாழ்க்கை என்று அர்த்தம். ஸோ நாளை தினம் எவர் ஒருவர் சீதாதேவியை மனதில் நினைத்து கொண்டு கைகளில் மருதாணி வைத்து கொள்கிறீர்களோ அவர்களுக்கு சீதாதேவியின் அருளால் மனதில் மகிழ்ச்சி உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் கணவனை விட்டு ஆயுள் முழுவதும் பிரியாமல் வாழக்கூடிய அந்த பெரும் பாக்கியமானது கிடைக்கும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரவும் முடியும். திருமணமாகாத பெண்கள் உங்கள் கையில் மருதாணி வைத்து கொண்டால் ஸ்ரீராமரை போல் நல்ல கணவர் அமைவாங்க. அதோடு இவ்வளவு சிறப்பான நாளில் மருதாணியை பெண்கள் நீங்கள் தானம் கூட கொடுக்கலாம். மருதாணி செடியை வீட்டில் நட்டு வளர்க்கலாம். இவ்வாறு செய்வது இன்னும் சிறந்த பலனை கொடுக்கும். ஸோ நாளை ஆவணி வளர்பிறை அஷ்டமியில் பைரவர் வழிபாடு செய்கிறது ஒரு பக்கம் சிறப்பு என்றால் இன்னொரு பக்கம் இந்த மாதிரி மருதாணி வைக்கிறது ரொம்ப சிறப்பு. ஸோ இன்றைக்கி வைக்கக்கூடாது, நாளைக்கு தான் வைக்கணும். இன்றைக்கி எல்லாம் அரைச்செல்லாம் வைத்துட்டு நாளைக்கு அஷ்டமியில் காலையில் நீங்கள் மருதாணி வைங்க. ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் வைத்து நீங்கள் அதுக்கப்புறம் கழுவுனீங்கன்னா உங்களுக்கும் ஆரோக்கியத்திற்கும் நல்லது. ஸோ உங்களுக்கு மருதாணி ஒத்துக்கும் அப்படின்னா வைங்க. இல்லை எனக்கு அலர்ஜி வரும், ரொம்ப குளிர்ச்சியாக இருந்தால் எனக்கு சேராது அப்படிங்கிறவங்க மருதாணி வைக்க வேண்டாம். அதே போல் மருதாணிக்கு பதிலாக ஆல்டர்னேட்டாக வேறு ஏதாவது கோன்லாம் வைக்கலாமான்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரிலாம் வைக்கக்கூடாது. அதெல்லாம் வைக்கிறது வேஸ்ட்டு. மருதாணி தான் நாளை நாள் வைக்கணும். அதனுடைய வாசமும் அதனுடைய இயல்பும் உங்களுக்கு நல்ல ஒரு இதை கொடுக்கும். அதாவது ஆரோக்கியத்துக்கு நல்ல வழிவகுக்கும். அதனால் நீங்கள் கரெக்டாக நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மருதாணி மட்டும்தான் வைக்கணும், வேறு எதையும் வைக்கக்கூடாது. ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என யார் வேணாலும் வைக்கலாம். இவங்க தான் வைக்கணும் அவங்க தான் வைக்கணும் அப்படிங்கிறது கண்டிஷன் இல்லை. யார் வேணாலும் வைத்து பயன்பெறலாம். இதை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் சொன்ன பரிகார பூஜையை செய்யுங்க. அதை நீங்கள் செய்தீங்கன்னாவே கண்டிப்பாக உங்களுக்கு போதும். ஸோ ஸ்ரீராமர் அவதரித்த நவமி, ஸ்ரீ கிருஷ்ணர் அவதரித்த அஷ்டமி, இது ரெண்டுமே ரொம்ப முக்கியமான நாள். வளர்பிறை தேய்பிறையில் வந்தாலும் இது ரொம்ப முக்கியமான நாள். அதில் நாளை நாள் சண்டே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வளர்பிறையில் அஷ்டமியானது வருது. ஆவணி மாதங்கிறது ஒரு சாதாரண மாதம் கிடையாது. இது பேசிக்காகவே ஆன்மீக ரீதியாக மிக முக்கியமான மாதமாக கருதப்படுது. காரணம் என்னென்னா, இந்த மாதத்தில் தான் விநாயகர் அவதரித்தார், கிருஷ்ணர் அவதரித்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஓணம் பண்டிகை, ஆவணி அவிட்டம், ஆவணி மூலம், ஏகாதசி, இந்த மாதிரி நிறைய இம்பார்ட்டண்டான டேட்ஸ் வரும். அதில் அஷ்டமியும் ஒன்று. அதனால தான் நாளை அஷ்டமியில் என்ன மாதிரியான விஷயம் கையில் செய்யணுங்கிறத இவ்வளோ நேரம் உங்களுக்கு தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் நீங்கள் அனைவரும் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதும் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சதுக்கேற்ப நாளை நாள் செயல்படுங்க.
இதை நீங்கள் பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோவை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் இந்த நாளில் என்ன மாதிரியான விஷயம் செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இதை செய்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.